Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். நாம் வளர்ச்சியை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். குரோத், அல்லேலூயா. இந்த வளர்ச்சி நம்முடைய வாழ்க்கையில எப்படி வரும்? அல்லேலூயா. நாம் என்ன செய்தால் நம்முடைய வாழ்க்கையில நாம் வளர்ச்சி பெற முடியும் என்பது நாம் ஒவ்வொரு நாளும் வசனத்தின் வாயிலாக நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை மூலமா நான் நாம் ஒன்றை தியானிக்க போகிறோம். இந்த ஒரு வா ஒரு வசனத்தை நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து வாசியுங்கள். ஒன்னு சாமுவேல் மூன்றாவது அதிகாரத்துல பத்தொன்பதாவது வசனத்தை நாம் வாசிப்போம். ஒன்னு சாமுவேல் மூன்று பத்தொன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆமீன். கவனிங்க, சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கவனிங்க, இந்த கடைசி வார்த்தை, நாம் வளர வேண்டும் அப்படின்னா நம்ம கூட கர்த்தர் இருக்கணும். அல்லேலூயா. நம்மோடு கூட கர்த்தர் இருப்பார் அப்படின்னா நாம் வளருவோம். அல்லேலூயா. இந்த சாமுவேல் பாருங்க, அவன் வளர்ந்தான். அல்லேலூயா. அவன் வளர்ந்து தான் முதல் பெயர்செபா மட்டும் அவன் தீர்க்கதரிசியாய் அவன் காணப்பட்டான். அல்லேலூயா. அவன் பாருங்க, அவன் அவனுடைய தாய் அன்னாளுக்கு அவன் பல நாட்கள் பிள்ளை இல்லாம இருந்து இந்த சாமுவேலை பெற்றெடுக்கிறாங்க. இந்த சாமுவேல் ஆலயத்தில வளர்க்கப்படுகிறான். அல்லேலூயா. இந்த ஆலயத்துல வளர்க்கப்பட்ட இந்த சாமுவேலோடு கூட கர்த்தர் இருந்தாராம். அல்லேலூயா. கர்த்தர் இருந்தபடினால இந்த ஒரு சின்ன சாமுவேல் அவன் வளர்ந்து அவன் தான் முதல் பெயர்செபா மட்டும் அவன் தீர்க்கதரிசியாய் இருந்தான். அல்லேலூயா. அவனுடைய நாட்களை அவன் மாத்திரம்தான் தீர்க்கதரிசி. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்துல வந்த ஒரு வார்த்தையும் தரையில விழுந்து போக ஆண்டவர் விடவே இல்லை. அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியாய் கர்த்தர் அவனை மாற்றியிருந்தார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, நம்ம வாழ்க்கையில கர்த்தர் இருப்பார் அப்படின்னா நாமும் வளர்ச்சி பெறும். அல்லேலூயா. நீங்க வளரணுமோ அப்படின்னா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருந்தா நாம் வளருவோம். அல்லேலூயா. நாம் ஞானத்தில் வளருவோம், புத்தியில நாம் வளருவோம். அல்லேலூயா. நம்முடைய தொழில நாம் வளருவோம். பிள்ளைங்க நீங்க படிப்புல நீங்க வளர்ச்சி பெறுவீங்க. அல்லேலூயா. ஆண்டவர் உங்க கூட இருப்பார் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வளர்ச்சியை பார்ப்பீங்க. ஆண்டவர் நமக்கு ஞானத்துல நமக்கு நம்மளை சிறந்து விளங்க பண்ணுவார். அல்லேலூயா. உங்க ஊழியத்துல கர்த்தர் உங்க கூட இருப்பார் அப்படின்னா உங்க ஊழியம் வளரும். அப்ப தேவன் யார் யார் கூட எல்லாம் இருக்கிறாரோ அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கும். அல்லேலூயா. பாருங்க, யோசேப் என்கிற ஒரு மனுஷனை நாம் பார்க்கிறோம். அந்த யோசேப்பை குறித்து வசனம் சொல்லுகிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ரெண்டு நான் வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தார். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனும் ஆக்கி தனக்குண்டான யாவற்றையும் அவன் கையிலே ஒப்புவித்தார். அல்லேலூயா. யோசேப்பை பாருங்க, அவன் ஒரு ஸ்லேவ், ஒரு அடிமையாய் கொண்டு போகப்பட்ட ஒரு ஒரு வாலிபன், ஒரு இளைஞன். இந்த வாலிபன் அந்த எகிப்து தேசத்துல பாருங்க, அவன் இருக்கும்பொழுது ஆண்டவர் அவனோடு கூட இருக்கிறார். அவனுக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. அவன் அந்த தேசத்துல வளர அவன் அந்த தேசத்துல பெரிய நிலைமைக்கு போவதற்கு அவனுக்கு எந்த பின்புலமும் கிடையாது. ஆனா ஒன்னே ஒண்ணு, அவனோடு கூட கர்த்தர் இருந்தார். அவனை கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமா அந்த தேசத்துல அவனை வளர்ச்சி பெற பண்ணி அவனை எகிப்துக்கே அதிபதியாய் கர்த்தர் கொண்டு போய் நிறுத்தினார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க கூட கர்த்தர் இருப்பார் அப்படின்னா நீங்களும் உங்க வாழ்க்கையில இந்த யோசேப்பை போல ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையில நீங்க வளர்ச்சியை பார்ப்பீங்க. அல்லேலூயா. அப்ப இன்னொரு வசனம் பாருங்க, ஆஹ் ரெண்டு சாமுவேல் ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். அல்லேலூயா. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஆங்கிலத்துல grow. Hallelujah. He has grow. அவன் அவன் நாளுக்கு நாள் அவன் வளர்ச்சி அடைந்தான். ஒவ்வொரு நாளுடைய வாழ்க்கையில வளர்ச்சி இருந்தது. காரணம், சேனைகளின் கர்த்தர் அந்த தாவீதோடு கூட இருந்தார். அல்லேலூயா. அதுதான் அவனுடைய வளர்ச்சிக்கான ரகசியம். இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட இருப்பார் அப்படின்னா நீங்களும் தாவீதை போல, யோசேப்பை போல, சாமுவேலை போல உங்க வாழ்க்கையில நீங்க வளர்ச்சியை பார்ப்பீங்க. அல்லேலூயா. பாருங்க கர்த்தருடைய பிள்ளைங்களே, கர்த்தர் நம்ம கூட இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்? நீங்க எல்லாரும் கேட்கலாம், அவங்க கூட எல்லாம் கர்த்தர் இருந்தாங்க ஓகே தான், ஏன் கூட கர்த்தர் இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்? தேவன் என்னோடு கூட இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்? நீங்க கேட்கலாம். ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிச்சு காட்டுறேன் பாருங்க. ஒரு வசனத்தை என்னோடு கூட சேர்ந்து வாசிங்க. ஆஹ் யோவான் எட்டாவது அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. யோவான் எட்டு இருபத்தி ஒன்பது நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். Thank you Jesus. யோவான் எட்டு இருபத்தி ஒன்பது நான் வாசிக்கிறேன். என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். ஆமென். பாத்தீங்களா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்போதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. அல்லேலூயா. அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. அப்போ பிதா எப்போது நம்மோடு கூட இருக்கணும், கர்த்தர் எப்போது நம்மோடு கூட இருக்கணும் அப்படின்னா ஒண்ணு இல்லைங்க, நாம் அவருக்கு பிரியமானவைகளை செய்ய அறியும் பொழுது அல்லேலூயா ஆண்டவர் நம்மோடு கூடவே இருப்பார். நாம் அவருக்கு பிரியமானதை பேசும் பொழுது, நாம் அவருக்கு பிரியமானதை செய்யும் பொழுது, அவருக்கு பிரியமான காரியங்களில் நாம் ஈடுபடும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூடவே இருப்பார். அல்லேலூயா. நீங்க யாரோடு கூட அதிக நேரம் இருப்பீங்க? உங்களுக்கு பிடிச்சவங்களோடு கூட தானே இருப்பீங்க. அந்த மாதிரிதான் கர்த்தரும். கர்த்தருக்கு யாரோடு கூட இருக்க பிரியமா இருக்குதோ அவங்களோடு கூட அவர் இருப்பார். அவருக்கு பிரியமானவைகளை செய்கிறவர்களோடு கூட அவர் ஒவ்வொரு நாளும் தங்கி இருப்பார். கர்த்தர் உங்க கூட தங்கி இருக்கணும் அப்படின்னா நீங்க அவருக்கு பிரியமானவைகள் என்னது என்பதை தேடி கண்டுபிடிச்சு அதன்படி நடங்க. ஆண்டவர் உங்க கூட இருப்பாரு. நீங்களும் நாளுக்கு நாள் வளர்ச்சி பெற்று நீங்க சிறந்து விளங்குவீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.